அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்தி தலங்களில் முதன்மையானது அப்படின்னு சொன்னால் சமயபுரம் மாரியம்மன் கோவில். நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை கேட்க போகிறீங்க. அதாவது இந்த வீடியோவை, இந்த தகவல்களை கேட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னை நாடி வரக்கூடிய பக்தர்களை துன்பங்களில் இருந்து நான் காப்பேன். நவகிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டாலும் கூட நான் இருக்கிறேன், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு பக்தர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அம்மன் தான் சமயபுரத்தாள். மனதாலும் உடலாலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க சமயபுரம் மாரியம்மனை வந்து சரணடைந்தாங்க அப்படின்னா மழை போல வந்த துன்பம் கூட பனி போல உருகி ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மக்களுடைய நோய்களை காக்கத்தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன் 28 நாட்கள் பச்சை பட்னி விரதம் இருப்பாங்க. இந்த பச்சை பட்னி விரதம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது மக்கள் வந்து கடவுளுக்கு விரதம் இருந்து வேண்டிக் கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்துறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மக்களுக்காக ஒரு அம்மன் விரதம் இருக்காங்க அப்படின்னா அது சமயபுரத்து மாரியம்மன் தான். இந்த சமயபுரத்து மாரியம்மனுக்கு இப்படி பச்சை பட்டினி விரதம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. குறிப்பிட்டு நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த அம்மன் ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மாரியம்மன் கோவிலில் தலவிருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது வேப்ப மரம் சுமார் 1000 வருஷத்துக்கு முற்பட்டதாக கருதப்படுது. இந்த மரம் இப்போ காப்பு விண்ணப்ப சீட்டை விண்ணப்பிக்கக்கூடிய முதன்மை இடமா திகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன விண்ணப்ப சீட்டு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, இந்த நோய் எனக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு சீட்டில் எழுதி அதை கொண்டு போய் அந்த மரத்தில் கட்டுறது தான் விண்ணப்ப சீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இப்போ ஒரு திருமண தடையாக இருக்குது, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இந்த சமயபுரம் மாரியம்மனை சரணடைவாங்க. எனக்கு இப்போ இவ்வளோ நாள் ஆச்சு திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த சீட்டில் எழுதி கொண்டு போய் கட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைய பேருடைய அனுபவ ரீதியாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்பாளுக்கு பூஜை நடக்கும்போது தலவிருட்சத்துக்கு பூஜை நிகழ்த்துவது வழக்கமான ஒன்றாக தான் பார்க்கப்படுது. வேப்ப மரம் அப்படின்னு சொன்னாவே அது மகமாரியம்மனுடைய மறுபிம்பமாக தான் பார்க்குறாங்க. வேப்ப மரத்தை அம்பாளுடன் தொடர்புபடுத்தி கூறக்கூடிய மரபு தமிழ் பண்பாட்டில் நிறைய நிறைய சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பல்வேறு மருத்துவ நலம் பயக்கக்கூடிய இந்த வேப்ப மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய புற்றுல தான் 1000 கண்ணுடையாளுடைய அழகிய செப்பு திருமேனி எடுக்கப்பட்டிருக்கு. இப்போது துணை சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய அன்னை இன்னைக்கும் தலவிருட்சத்தை நோக்கி தான் காட்சி கொடுக்குறாங்க.
நலன் பயக்கக்கூடிய வேப்ப மரம் அன்னையினுடைய திருவுருவமாக வணங்கப்பட்டு வருது. வேப்ப மரத்தை அன்னையினுடைய உடலாகவும், வேப்ப இலைய மகமாரியினுடைய அக்னி கிரீடமாகவும், வேப்பம் பூவை நெற்றியில் இருக்கக்கூடிய வைர திலகத்துக்கும் தொடர்புபடுத்தி சொல்கிறாங்க. இதனால தான் இந்த தல மரம் இன்றைக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்பவே பயன்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்ற மாதிரி இருக்குங்க. அந்த வகையில் தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு பிறகு வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புராணங்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கெல்லாம் நம்ம போய் வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு சொல்லலாம். மஞ்சள் உடை அணிந்து கொண்டு மனசெல்லாம் பக்தியோட எளிய மக்கள் கூட கூட்டம் கூட்டமாக வந்து வணங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலில் தான். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நேர்த்திக்கடன் தீர்க்க இங்கு வந்துடுவாங்க அம்மனுடைய பக்தர்கள். அதே போல் இந்த அம்மனுடைய ஒரு கோவில் உருவான வரலாறு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சுவையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கருவறையில் இருக்கக்கூடிய மாரியம்மன் முற்றிலும் சுதையாலான உருவம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த அம்மனுக்கு அபிஷேகம் இங்கு கிடையாது. அபிஷேகம் ஏற்பட்டால் சிதைவு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி பண்ணியிருக்காங்க. அதே போல் உலோகத்தால் ஆன உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்படுது. மற்ற சில கோவில்களை போல இங்கு கோபமாக இந்த அம்மன் இல்லாமல் அன்பும் அருளும் துலங்கக்கூடிய முகத்தோடு சமயபுரம் மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த அம்மனுடைய தோற்றத்தை ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 5 தலை பாம்பு குடை விரிக்க தலையில் தங்க கிரீடம் அணிந்து மாதுளம்பூ நிறத்தவளா 8 கரத்தில் கத்தி, உடுக்கை, தாமரைப்பூ, திரிசூலம், கபால வடிவம், பாசம், காண்டீபம், மணி ஏந்தி இவையெல்லாம் ஏந்தி இடது கால் பீடத்தில் மடித்திருக்க வலது காலில் 3 அசுரர்களுடைய தலையை மிதித்த வண்ணமாக கிழக்கு திசை நோக்கி இந்த சமயபுரத்தால் அமைந்திருக்கிறாள் அப்படின்னு சொன்னால் அது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மரபு வழி கவிதையாக, மரபு வழி கதைகளாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் மாரியம்மன் வைணவியாக இருக்கிறாங்க. இவர்களுடைய உக்கிரம் அதிகமாக இருந்ததால் தாங்க முடியாத அன்றைக்கு அந்த அம்மனை அப்புறப்படுத்துகிறாங்க. எடுத்து சென்றவங்க முதல்ல ஒரு இடத்துல வைத்து இளைப்பாடுறாங்க. இந்த இடம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இனாம் சமயபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இன்றைக்கும் திருவிழாவின் 8வது நாள் ஓரிரவு மாரியம்மன் அங்கு தங்குகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் எடுத்துகிட்டு போய் கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைக்கிறாங்க. அந்த இடம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தொன்மை கதைக்கு மாறாக விஜயநகரத்து மன்னர்களால் அம்மன் உருவ சிலை இங்கு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்துதாங்க வருது. அதாவது தென்னாட்டின் மேலே படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் வரக்கூடிய வழியிலிருந்த கண்ணனூர் மாரியம்மன் கிட்ட வெற்றி பெற்றா கோவில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாராம். வெற்றி பெற்ற மன்னர் சொன்னபடியே கோவிலையும் கட்டி நிர்வாகத்தையும் பூஜை முறைகளையும் திருவானைக்காவல் கோவில்கிட்ட ஒப்படைத்தாராம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கும் சமயபுரத்து தேரின் போது அகிலாண்டேஸ்வரி கோவில் பிரசாதம் அங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு நம்பப்படுது. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஸ்ரீரங்கமும் சமயபுரமும் ஒரே நிர்வாகத்தின் கீழே வந்திருக்கு. தாய் தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையதாகவே மாரியம்மன் வழிபாடு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் இலக்கியங்களில் கூறப்படக்கூடிய காணமர் செல்வி, காடமர் செல்வி முதலானவை பழங்குடி மக்கள் தொழுத ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த சமயபுரத்து மாரியம்மன் பற்றி நிறைய தகவல்கள் ஆச்சரியமானதை சொல்லப்படுது. ஆண் கடவுளான ஐயனார், வீரனார், 18ஆம் படி கருப்பு, முன்னடியான் இப்படி நிறைய ஆண் கடவுள்கள் இருந்தாலும் கூட பெண் கடவுளை வழிபடும்போது தன்னுடைய தாய்கிட்டேயே விஷயங்களை சொல்லி வழிபட்டது போல ஒரு எண்ணம் நமக்கு வரும். அதனால தான் நம்மளுடைய எல்லா கஷ்டங்களையும் கொட்டுவதற்காக நாம் இந்த சமயபுரம் மாரியம்மனை நாடுகிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு சமயபுரம் மாரியம்மனை வழிபடும்போது எளிய மக்களின் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அம்மனுடைய மேலும் ஒரு வரலாறாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போசல வம்சத்து அரசர்கள் கண்ணனூரை தங்களுடைய ஆட்சியின் தென்பகுதிக்கு தலைநகரமாக வைத்து 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்திருக்காங்க. அங்கு வாழ்ந்த வாணிப குழு சில கோட்பாடுகளை பின்பற்றி வாழ்ந்ததாம். அப்படியான குழுக்களை சமயம் அப்படின்னு சொல்கிற மரபு இருக்குது. அதனால் அந்த வாணிப குழு வாழ்ந்த ஊரை அவர்களை முன்வைத்து சமயபுரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய பழக்கம் வந்ததாம். பேச்சாளர்கள் நலிந்து திருவண்ணாமலை சென்ற பின்னால் அந்த வாணிப சமூகமே மேலோங்கியதாம். இதனால் கண்ணனூர்புரம் என்று போய் சமயபுரம் என்று வரலாற்றில் நிலைநாட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போது இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் 18ஆம் நூற்றாண்டில் ராணி மங்கம்மாவினுடைய பேரன் விஜயரங்க சொக்கநாதரால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. பிற்கால பாண்டிய மன்னரான மாறவரனுடைய குலசேகரன் இந்த பகுதியை ஆண்டிருக்காரு. இந்த கோவில் குறித்து பழந்தமிழ் இலக்கியங்களில் குறிப்புகள் கிடையாது. அதனாலேயே இந்த கோவில் பிற்காலத்து கோவில் என வரலாற்றாளர்கள் சொல்கிறாங்க. நீண்ட நெடிய வரலாறு கொண்ட ஒரு மொழியின் தொன்மங்கள் நிறைய இருக்கும். அதுவும் கடவுளோடு இணையும் போது இணையக்கூடிய புனைவுகள் நிறைய தாண்டி இருக்கும். அதாவது மகமாயினுடைய தோற்றம் தொன்மத்தில் பெரும் தெய்வமான கிருஷ்ணனோடு இணைக்கப்படுதான். அந்த கதை இப்படி சொல்கிறது. அதாவது நிறைய விஷயங்கள் இந்த சமயபுரத்து மாரியம்மன் பற்றி கதைகள் வெவ்வேறு கதைகளாக வரலாறுகளாக சொல்லப்படுகிறது என்று சொன்னாலும் கூட இந்த சமயபுரத்து மாரியம்மன் நமக்கு ஒரு ஆதி தமிழினுடைய மரபின் எச்சமான மாரியம்மன் சமயபுரத்தின் ஊரின் நடுவே அமர்ந்திருக்கிறது தான் உண்மை.
கோவிலின் 3 சுற்றுகளை உடையது. கோவிலினுடைய நீளம் கிழக்கு மேற்காக 280 அடி, அகலமோ தெற்கு வடக்காக 150 அடி. கோவில் மரம் வேப்ப மரம். இந்த அம்மன் கீழ் திசை நோக்கியும் கருப்பண்ண சுவாமி தெற்கு பார்த்தும் அமைந்திருக்காங்க. கருவறையில் அம்மனை சுற்றி நீரை தேக்கி வைத்து கோபம் தணிப்பதாகவும் நம்பப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் பற்றி இவ்வளவு ஒரு சுவையான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.